வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த வரிசையில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் உங்களுடைய லக்னத்துக்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி கிடைக்கும். ஏன்னா விதிப்பாதி மதிப்பாதி அப்படிங்கிறதுல கோச்சாரத்தின் அடிப்படையில் ராசியிலிருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது ஒரு பக்கம். அதை தாண்டி லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எந்த பொசிஷனில் இருக்கோ அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷம் துலாம் ரெண்டுக்குமான பலன்களை சேர்த்து பார்த்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்போது அது இன்னுக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். மூன்றாவது ஒரு ஸ்டெப் இருக்குது. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த இப்போ ஒரு கிரக நகர்வுகள் இருக்கும்போது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் மேலே இந்த கோச்சார கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இருக்கிற ஒரு பலன்களும் இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு போய் துல்லியமாக எடுக்க முடியாதனாலும் இது ஓரளவுக்கு பொது பலன்களாக கண்டிப்பாக ஒரு 90% அக்யூரசி உங்களுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ ராசிக்கும் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான பலன்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துருவோம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். மிதுன ராசியினருக்கு ஜூலை மாத தொடக்கத்தில் ராசியிலேயே சுக்கிரனும் சூரியனும் அமர்ந்து தனஸ்தானத்தில் ராசிநாதன் புதன் அமர்கிறது. இதனால் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டாலும் யாரேனும் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் உதவி புரிவர். தேவைகள் பூர்த்தியாகும். உங்கள் கௌரவம் காப்பாற்றப்படும். விரயாதிபதியாகிய சுக்கிரன் ராசியில் அமர்வதும் விரயஸ்தானத்தில் குரு அமர்வதும் மாத பிற்பகுதியில் லாபாதிபதியாகி செவ்வாய் குருவோடு சேர்வதும் நிறைய சுப விரயங்களை கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். குழந்தைக்காக சிகிச்சை எடுப்பது, கோவில்களுக்கு யாத்திரை செல்வது, வேண்டுதல்களை நிறைவேற்றுவது, அதற்காக சில கடன்கள் வாங்குவது, நிலம் வீடு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் சந்திப்பது, ஏற்கனவே அது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் இப்பொழுது மீண்டும் அது தலை தூக்குவது போன்றவைகள் நடக்கும். வக்ரசனியின் சமசப்தம பார்வை, மேலும் செவ்வாயின் நான்காம் பார்வை இரண்டும் மூன்றாம் இடத்திற்கு கிடைப்பதால் குடும்ப உறவுகள், இளைய சகோதர சகோதரிகளோடு மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் அண்டை அயலார் இவர்களோடும் கருத்து வேற்றுமை தோன்றும். அவர்களோடு பணம் கொடுக்கல் வாங்கல் இவற்றில் கவனம் தேவை. சிலருக்கு அவர்களுக்காக சில பொருளாதார செலவுகளை செய்ய நேரிடும். சில சமயங்களில் அதீத தைரிய வீரியத்துடன் காணப்படுவீர்கள். ஆறாம் அதிபதியாகி செவ்வாய் தன் வீட்டை தானே பார்ப்பதும் வக்ரசனியின் 10ஆம் பார்வையும் ஆறாம் இடத்திற்கு இருப்பதால் எதிரி தொந்தரவுகள் இருக்கும். பழைய சொத்து பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இப்பொழுது தலை தூக்கும். இருப்பினும் குருவின் பார்வை இருப்பதால் எதுவும் சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்கும்.
ஜீவனாதிபதி குரு விரயஸ்தானத்தில் அமர்ந்து தொழிலில் சில விரயங்கள் கொடுத்தாலும் பத்தில் இருக்கும் ராகு வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு தொழிலில் மற்றும் பொருளாதாரத்தில் உதவிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நான்கில் இருக்கும் கேது தாயாரோடு கருத்து முரண்பாடு அல்லது தாய் வழி சொத்துக்களை பெறுவதில் சிக்கல் இவற்றை அவ்வப்போது கொடுத்து கொண்டிருப்பார். இருப்பினும் குருவின் பார்வை நான்கில் இருக்கும் கேதுவிற்கு இருப்பதால் பிரச்சனைகள் அனைத்தும் பனிப்போராக இருக்கும். உள்ளுக்குள் போட்டு புழுங்கிக் கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கை துணைக்காகவும் நண்பர்களுக்காகவும் சில செலவுகள் செய்ய நேரிடும். அவர்களை அவ்வப்போது கடிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேறு வேலைக்கு மாறுவதற்கு முயற்சி செய்வீர்கள். உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் மாறுதல்கள் செய்யலாம். இல்லையெனில் பொறுமை காப்பது நன்று. ஒன்பதில் இருக்கும் வக்ரசனி தந்தையோடு கருத்து மோதல், தந்தையை வேலைக்காகவோ படிப்பிற்காகவோ பிரிந்து போதல், சிலருக்கு தந்தையின் உடல் நலனில் பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும். கவனம் அவசியம். மாணவர்கள் படிப்பில் அதிக அக்கறை எடுத்து படிப்பது நல்லது. புதிதாக பள்ளி கல்லூரி மாற்றம் ஏற்படும். அவை சற்று கூடுதல் செலவினை கொடுக்கும். விரும்பிய சீட் மெரிட்டில் கிடைக்காமல் கொஞ்சம் பணம் செலவழித்து வாங்க வேண்டி வரும். வயதானவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காகவோ தங்களுக்காகவோ ஏற்கனவே இருக்கும் ஒரு சொத்தை விற்று அல்லது கைமாற்றி வேறொரு சொத்தை வாங்குவீர்கள். மொத்தத்தில் மிதுன ராசியினருக்கு இந்த மாதம் சில சுப விரயங்கள் ஏற்படும் மாதமாக அமையும்.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.